வணக்கம் மக்களே. ஆமாங்க, நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நம்ம சேனல் பேரும் Vellakovil முருகேசுங்கோ. இந்த மக்களே அப்படிங்கிறது எங்கிருந்து பிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம K7 YouTube channel நம்ம அண்ணார்கிட்ட இருந்து தான் பிடிச்சிருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. மற்றவங்க கிட்ட அன்பா பழகுவார். மக்களே மக்கள்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், சொந்தங்கள் அவங்கள ஒரு ஆதரவாக கூப்பிடுற மாதிரி தோணுது. ஸோ அதனால இன்னையிலிருந்து நானும் அதை கடைப்பிடிக்கலாம்னு சொல்லி இந்த மக்கள் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மக்களே, மக்கள்ஸ், இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எஸ்பெஷலி ஃபார் ஆடிக்காத்து. ஓகேங்களா? ஆடிக்காத்து பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். காற்று பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம் தொடங்கி ஒரு 10 நாள் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. காற்றும் பயங்கரமா அடிச்சுட்டு தான் இருக்கு. காட்டுறேன் பாருங்க, மரங்கள்லாம் எவ்வளவு பயங்கரமா ஆடுது பாருங்க, செம்மையா இருக்கு. பட் என்ன, எல்லா ஊர்லயும் மழை பெய்யுது, நம்ம ஊர்லயும் கொஞ்சம் மழை பெஞ்சா நல்லா இருக்கும். ஆடு குட்டிகளுக்கெல்லாம் இங்க பாருங்க காஞ்சி கிடக்குது. ஆடு குட்டி மாடுகளுக்கெல்லாம் கொஞ்சம் பில்லு வரணும்னா அதுக்கு மழை வரணும். ஆடி மாசம் கொஞ்சம் மழை வரும்னு தான் சொல்லுவாங்க. பட் இன்னும் காணா. பார்க்கலாம், எதிர்பார்ப்போம் எதிர்காலத்தில் மழை வரும் அப்படின்னு. இங்க பாருங்க, ஆடு குட்டிக்கு தான் தண்ணி ஊற்றி வைக்கிற தாலி இது. ஸோ என்னடா ஆடிக்காத்த பத்தி பேச போற அப்படின்னு சொன்னா, எப்பவுமே ஆடி மாசத்துல பாத்தீங்கன்னா எங்க ஏரியாவிலேயே தான் கிழுவ முள்ளு தாங்க ஆடு மேய்க்கிறதுக்கெல்லாம் சுத்தி வேலி அடிச்சிருப்பாங்க. ஆடி மாசம்ன்றது வேலி வெட்டுற வேலை இருக்கும், வேலி அடைக்கிற வேலை இருக்கும். பட் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே இங்க பாருங்க, கம்பி வேலி. மரத்தையெல்லாம் வெட்டிட்டு இருக்கிற மரத்தையெல்லாம் புடுங்கிட்டு கம்பி வேலி போட்டாச்சு. ஸோ வேலையும் இல்லை மக்களுக்கு, மழையும் இல்லை. மழை இல்லாத காரணம் அதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, மரங்கள் இருந்தாதாங்க மேகங்கள் ஆவி, நீர் வந்து கடல்ல இருந்து ஆவியாகி மேகமா போகும். அந்த மேகம் குளிர்ந்தாதான் மழையா பெய்யும். எங்க குளிருதோ அங்க மழையா பெய்யும். ஸோ நம்ம ஏரியாக்கள் இருக்கிற மரங்களை நம்ம வெட்டி அடியோட எடுத்தாச்சு. குளிர்றதுக்கான அந்த மரங்கள் இல்லை. ஏதோ இன்னும் கொஞ்சம் இருக்கு, ஓரளவுக்கு விட்டு வச்சிருக்காங்க. பட் இதுவும் வருங்காலங்கள் அழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாம இருந்தாங்கன்னா நம்மளுடைய சந்ததிகளாவது ஓரளவுக்கு நல்லா வாழ முடியும். இல்லைன்னா நம்மளை விட மோசமாக தான் இருக்கும் எதிர்காலம். ஸோ இந்த விஷயத்தை வேண்டிக்கலாம் இந்த வீடியோ மூலிமா. இருக்கிற மரங்களை தயவு செஞ்சு வெட்டாதீங்க. புதுசாக மரக்கன்றுகள் நட்டு வளர்க்கறதுக்கு பாருங்க. நாமளும் நல்லா இருப்போம், நம்ம எதிர்கால சந்ததியும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இதுதான் சொல்ல வந்தேன். ஆடி மாசத்துல வந்து அந்த வேலி வெட்டுற வேலை இருக்கும். காற்று பயங்கரமாக அடிக்கும். பட் அந்த நிறைய பேர்த்துக்கு எங்கள் ஊர்ல பார்த்தீங்கன்னா கூலி வேலைக்கு காட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வேலி வெட்டுற வேலை தான் அதிகமாக இருக்கும். பட் இந்த வருஷத்துலலாம் அந்த மாதிரி நான் கேள்விப்படவே இல்லை. எதிர்காலத்துலலாம் அந்த மாதிரி ஒரு வேலி இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் போயிடும். கிழவம் வேலி இதுதாங்க, கிழவ முள் இருக்கு பாருங்க, பச்சை பசேல்னு இருக்கும். இந்த டைம்ல எல்லாம் நட்டு அது வளர்ந்தே இருக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இந்த டைம்ல வளர்ற காலம் மழை பெய்யும். பட் இப்போல்லாம் காலம் மாறி போச்சு, நம்ம மாற்றி விட்டுட்டோம். அந்த மரங்களெல்லாம் வெட்டினதுனால அப்படி ஆகிப்போச்சு. இப்போ எதிர்காலத்திலாவது மறுபடியும் பேக் டு கிரீனுங்கிற மாதிரி பழையபடி மாறுமான்னு பார்ப்போம், எதிர்பார்ப்போம். நம்மளும் தொடர்ந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். மரங்களை வளர்ப்போம், இருக்கிற மரங்களையாவது வெட்டாமல் இருப்போம். ஓகேங்களா?
கடந்த காலங்களையெல்லாம் பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் இந்த காடுகளில் வேலி சுற்றி அடைச்சிருப்பாங்களே, இந்த மாதிரி தாங்க இருக்கும். பச்சை பசேலுன்னு வேலிகளுக்கு இடையில மரங்களும் அதிகமாக இருக்கும். ஆனால் தற்போதைய காலத்தில் இந்த மாதிரி மாற்றிட்டாங்க பாருங்கள். மரங்களையெல்லாம் பிடுங்கிட்டு ஒரு சைடு மரமெல்லாம் இருக்குது, ஒரு சைடு பாருங்கள் பிடுங்கிட்டு கம்பி வேலி போட்டாங்க. இதனால் ஒரு பயனும் கிடையாதுங்க, மழை வராமல் தான் போகும். அப்புறம் பாருங்கள், நம்ம பேசிகிட்டு இருந்தோம், அதே மாதிரி மழையும் வந்துருச்சு. ப்ளஸ் ஒரு மரம் ஒன்று விழுந்துருச்சுங்க எங்கள் ஊரில். மழை வந்தால் நல்லாயிருக்கும்னு பேசிகிட்டு இருந்தோம்ல, மழை வந்துருச்சு. பட் ஒரு மரம் மெயின் ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று, பெரிய மரம் ரோட்லேயே விழுந்துருச்சு. அதை கிளியரன்ஸ் பண்ணுற வேலை வந்து நடந்துகிட்டு இருக்குது. சூப்பருங்க, பரவாயில்ல. நம்ம எதிர்பார்த்த மாதிரி மழைன்னா ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. பட்டு கடைவீதியிலேருந்து எங்கள் ஊர் நோக்கி கிராமம் நோக்கி போகும்போது பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. பரவாயில்ல, இது ஒரு ஆரம்பம்னே வைப்போம்.
ஓகே மக்கள்ஸ், இது போன்ற நன்மை தரக்கூடிய இயற்கை சம்பந்தமான வீடியோக்கள் நிறைய பார்க்கணும், என்டர்டைன்மெண்ட் வீடியோக்கள் நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக், கமெண்ட் இதெல்லாம் பண்ணி விடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். அதுவரை உங்களிடம் நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. மக்களே.